இவன் பூவாலம் 3 நாளா கடும் ஓட்டம் ஓடுறான். கடற்கரையெல்லாம் கிடக்கான், ஓடுறான், உடற்பயிற்சி செய்கிறான்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, எல்லை இல்லாத மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, எல்லை இல்லாத மகிழ்ச்சி.
அந்த கதை கேள்விப்பட்டதிலிருந்து எனக்கு என்ன நித்திரையும் வருதில்லை. இவன் பூவாலம் அந்த கதை வந்ததுக்கு பிறகு கடற்கரையெல்லாம் கிடக்கான், உடம்ப குறைக்கிறான். எனக்கு யோசனை, நமக்கு என்ன கட்டம் கிடைக்கும்? பிச்சைக்கார கட்டம் கிடைக்குமோ? அம்மா தாயே, ச்சே, கட்டை நம்மளை பார்த்த பார்வைக்கு குடிகார கட்டம் தான் கிடைக்கும். ஏய், என்ன? சீ, இது யாரும் கண்டா கண்டா கடற்கரையில் நமக்கு பைத்தியம் நினைப்பாங்க. ஆ, பார்ப்போம் இதுக்கு.
இவன் பூவாலம் ஓடுறான். kathiravan இன்பராசா அந்த கட்டு இந்த கட்டுன்னு குந்தி குந்தி யோசிச்சுட்டு இருக்கான். இவனுகள் எங்கேயோ பயணமாக போறானு. ஆ? நானும் தான் இங்க சொல்றான்.
எங்கட kathiravan Tamil வீடியோவை பார்த்த அன்பான அண்ணன் செல்வின் தாஸ், இயேசுதாஸ் அண்ணன் நான் கதைக்கிறது. அவரு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரப்போறாரு. அந்த சந்தர்ப்பத்துக்காகத்தான் நான் இது வழிய கொஞ்சம் நடிச்சு பார்க்கிறேன். இங்க பார்த்தா பூவாலன்னு அவன் அவன்கிட்ட வேலையை காட்டுறான். அவன்கிட்ட நோக்கம் என்னண்டா, இன்னொரு நோக்கம் ஒன்று இருக்கு ஆளுக்கு போற போக்குல.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க இப்ப பார்த்தது யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு என்னண்டா விஷயம்? ஜோன்டே ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் தென்னிந்திய சினிமாவில் நடிக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை எங்கட செல்வின் தாஸ் அண்ணன் உருவாக்கி தந்திருக்கிறாரு. இதுல எங்கட தலைவர் kathiravan இன்பராசா, தம்பி தங்க யுவன், உங்களுக்கு தெரியும் தானே நம்மளோட நகைச்சுவை பூவால உள்ள அவரும் சேர்ந்து நான் போக போறோம். நாங்க இந்தியாவுக்கு பயணமாக போறோம். அதைத்தான் நாங்க இப்ப சொல்லி கொண்டிருக்கோம்.
இதுவரை காலமும் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்த kathiravan உறவுகளை நாங்கள் மறக்க மாட்டோம். இப்பொழுது எங்களுக்கு தென்னிந்திய சினிமாவிலே நடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நாங்கள் அங்கு செல்ல ஆயத்தமாக இருக்கின்றோம். நீங்கள் காண்கின்ற எல்லோரும் எங்கே காணொளியை காணவில்லை, வீடியோவை காணவில்லை என்று கேட்கின்றீர்கள். நாங்கள் ஒரு வருட காலமாக இந்த வீடியோக்கள் போடவில்லை. எங்களுடைய அன்பின் அண்ணா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் எதிர்பாராத விதமாக அகால மரணமடைந்த காரணத்தினால் நாங்கள் அந்த வீடியோவை போடாமல் இருந்தோம். தற்பொழுது நாங்கள் எங்களுடைய ஏதோ இறைவனின் நாட்டம், kathiravan உறவுகளுடைய அந்த அன்பான ஒரு நாட்டம், நாங்கள் தென்னிந்திய சினிமாவில் நாங்கள் பங்கு பெற்ற நாங்கள் kathiravan Tamil குழுவாக செல்ல இருக்கின்றோம். அனைவரும் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தாருங்கள். நன்றி, வணக்கம்.